கோவையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களால் நடத்தப்படும் போடிபாளையம் மகளிர் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் புதிய கிளையை கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு தளபதி முருகேசன் அவர்கள் இன்று துவக்கி வைத்தார். தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு ஏர்போர்ட் ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் திரு விஜயசேகரன், பொதுக்குழு உறுப்பினர்கள் திரு பிரபாகரன், MRR Prakashrajan, Othakkal மண்டபம் பேரூராட்சித் தலைவர் திருமதி பிரியதர்ஷினி ராஜசேகரன், முன்னாள் கவுன்சிலர்கள் மாசிலாமணி ராமலிங்கம், முன்னாள் தலைவர்கள் அரிசிபாளையம் கணேசன், சீரபாளையம் கணேசன், திருமூர்த்தி, ஒத்தக்கால் மண்டபம் கார்த்திகேயன், எட்டிமடை ஆனந்தகுமார், திருமலையம் பாளையம் உதயகுமார், நவக்கரை துரைசாமி, சிவகுமார், போடிப்பாளையம் செல்வகுமார், அவைத்தலைவர் நந்தகோபால், பொருளாளர் ஞானபிரகாஷ், சீரபாளையம் தேவராஜ், மாரிமுத்து.